காவல் விசாரணையில் அடித்துக் கொல்லப்பட்ட அஜித்குமாரை தனிப்படை காவலர்கள் எப்படி மரத்தில் கட்டி தொங்கவிட்டு அடித்தார்கள் என்பது குறித்து சம்பவம் நடந்த புளியந்தோப்பில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா, தற்போது சிபிஐ அதிகாரிகள் யார் யாரிடமெல்லாம் விசாரணை நடைபெற்று நடத்தினார்கள், முழு விவரங்கள்.
ஆஹ் கண்டிப்பாக ajithkumarஉடைய கொலை வழக்கு வந்து இன்று சிபிஐ விசாரணை வந்து மிக துரிதமாக வேகமாக பரபரப்பாக நடந்து வரும்னு சொல்லலாம். காலையில ஒரு ஒன்பது மணி அளவுல சிபிஐ அதிகாரிகள் வந்து Thirupuvanam காவல் நிலையத்துல விசாரணை மேற்கொண்டாங்க. அந்த விசாரணையின் முதற்கட்டமாக நேற்று விசாரணைக்கு சென்ற அருண்குமார், வினோத்குமார், பிரவீன்குமார் மற்றும் தம்பி நவீன்குமார், ஓட்டுநர் ராமச்சந்திரன் காவல் எல்லாத்தையும் நேற்று போனவங்க என்ன வாக்குமூலம் கொடுத்தாங்களோ அதன் அடிப்படையில இன்று எந்தெந்த இடத்துக்கெல்லாம் அஜித்குமாரை கூட்டிட்டு போனாங்கன்னா அந்தந்த இடத்துக்கெல்லாம் விசாரணை மேற்கொண்டாங்க. இதுல ஒரு முக்கியமான இடம் தான் காட்சிகள்ல காட்டப்பட்டு இருக்கின்ற புளியந்தோப்பு. அந்த புளியந்தோப்பு வந்து பாத்தீங்கன்னா சரியாக கடந்த இறந்த சனிக்கிழமை அன்று காலையில எட்டு மணிக்கு அந்த புளியந்தோப்புக்கு ajithkumar, பிரவீன்குமார், வினோத்குமார், அருண்குமார அந்த டெம்போ வாகனத்துல தனிப்படை காவல்துறை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த புளியந்தோப்பு எங்க இருக்கு பாத்தீங்கன்னா மதுரை டு ராமேஸ்வரம் நெடுஞ்சால வன்னிக்கோட்டை கிராமத்துல சைட்ல பார்க்கவே ஒரு மர்மமான இடத்துலதான் அந்த புளியந்தோப்பு இருக்கு. அந்த புளியந்தோப்புக்கு அடிச்சுட்டு போய் அழைச்சிட்டு போய் அங்க வந்து அடிச்சிருக்காங்க. அந்த அடிக்கிற காட்சிகளை தான் அவருடைய தம்பி நவீன்குமார் அந்த புளியந்தோப்பை புளிய கிளையை புடிச்சு எப்படி தொங்க விட்டு அடிச்சாங்க, என்ன மாதிரி விசாரிச்சாங்க எல்லாத்தையுமே எடுத்துரைத்தார். அதனோட அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா அந்த புளியந்தோப்பையே சிபிஐ அதிகாரிகள் அந்த புளியங்கிளைய எவ்வளவு ஆழம், எவ்வளவு நீளம், எவ்வளவு உயரம் என்று அதனோட நீள அகலத்தை நோட் பண்ணாங்க. பல்வேறு கோணங்கள் இருந்து அதை வரைபடத்துல நோட் பண்ணாங்க. அந்த புளியந்தோப்பை முடிச்சுட்டு தற்போது சிபிஐ அதிகாரிகள் எங்க வந்திருக்காங்கன்னா மிகவும் முக்கியமான இடம், அதாவது சக்தீஸ்வரன். அவரை வந்து சக்தீஸ்வரன் அஜித்குமாரை மாட்டுக்கொட்டாயில வச்சு அடிக்கும் பொழுது அந்த ஆணையர் அலுவலகத்துக்கு பின்னாடி இருக்க மாட்டுக்கொட்டாயில அடிக்கும் போது கழிவறையிலிருந்து க அந்த வீடியோ எடுத்து அந்த வீடியோ தான் இந்த கேஸோட ஒரு திருப்பு முனைவா இருந்துச்சு. அந்த இடத்துலதான் சிபிஐ அதிகாரிகள் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறாங்க. அந்த இடத்துல இருக்கிற பொருட்களை எல்லாத்தையுமே அவருக்கு தண்ணீர் கொடுத்த தண்ணீர் பாட்டுகள் முதற்கொண்டு அந்த தடவியல் நிபுணர்கள் ஆய்வு மேற்கொண்டு இருக்காங்க. அந்த சீனை ரீகிரியேட் பண்றாங்க. எப்படி அடிச்சாங்க, எவ்வளவு நேரம் அடிச்சாங்க, அந்த வீடியோ எங்கிருந்து எடுக்கப்பட்டுச்சு, அந்த மாட்டுக்கோட்டையில ஒவ்வொரு பகுதியா இன்ச்சு இன்ச்சா அதுல வந்து தடவியல் நிபுணர்கள் வந்து தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகிறாங்க. இந்த மாட்டுக்கொட்டாயில தான் இறுதியா ajithkumar உயிர் போன இடம். இந்த இடத்துலதான் இறுதிக்கட்ட விசாரணையை சிபிஐ அதிகாரிகள் தற்போது நெருங்கிக்கிட்டு இருக்காங்க. இங்க இருந்துதான் இங்க யார் யாரு பார்த்தா இந்த சிசிடிவி முக்கியமான இடத்துலதான் இந்த மாட்டுக்கொட்டையில சிபிஐ அதிகாரிகள் தொடர்ந்து துரிதமாக துருவி துருவி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி இளையராஜா.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் ஆத்மான் செவ்வாய்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.